Ranjith, சட்டமாக இருக்கட்டும், இது போன்ற NEET போன்ற தேர்வுகளாக இருக்கட்டும், மக்கள் மாணவர்கள் நலன் சார்ந்தான் இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மாணவர்கள் நலனுக்கு எதிராக இருக்கிறது, மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்கிறது, மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறது என்று தொடர்ந்து இரண்டு அரசுகள், முந்தைய ஆட்சியிலாக இருக்கட்டும், இந்த திமுக ஆட்சியாக இருக்கட்டும், அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், தொடர்ந்து ஒரு அந்த விஷயத்தில் ஒரு புள்ளியில் ஒன்றாக நிற்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி எல்லாம் ஒரே புள்ளியில் இருந்தாலும் கூட நீட்டிற்கு விலக்கு தர தொடர்ந்து மத்திய அரசு மறுக்கிறது. இன்றைக்கு தேர்வு நிறைய பேர் எழுதுகிறார்கள் என்றால் வேறு வழி இல்லாமல் கட்டாயத்தின் அடிப்படையால் திணிக்கப்பட்ட தேர்வை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். எந்த தேர்வையும் தமிழ்நாட்டு மாணவர்கள் எதிர்கொள்வார்கள், அதற்கான திறனோடு இருக்கிறார்கள். ஆனால் அந்த அது திணிப்பு, அதுக்கு விலக்கு வேண்டும் என்கிறார்கள். தங்கள் பார்வை.
அதாவது நீட்டுங்கிறத வந்து வெறுமனே அரசியலாக்கிட்டோம். மக்கள் நலனோ மாணவர்கள் நலனோ துளி கூட கிடையாது அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இப்ப நீட்டு வந்து உண்மையிலுமே சமூக நீதிக்கு எதிரா இருக்கு, இல்ல வந்து ஏழை மாணவர்களுக்கு எதிரா இருக்குன்னா அப்ப மத்த மாநிலங்களுக்கு நீட்டு ஏன் வேணும்? அப்ப காங்கிரஸ் ஏன் வந்து இப்போ நாடு முழுக்க நாங்க நீட்டை ரத்து செய்வோம்னு சொல்லாம தமிழ்நாட்டுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் கொடுக்குறாங்க? தமிழ்நாட்டுல இது ஒரு உணர்வு பூர்வமான அரசியல் ஆக்கிட்டாங்க.
தமிழ்நாடு குறிப்பிடல, மாநிலங்கள் மாநிலங்கள் விரும்பினால்
இல்ல பெரும்பாலுமே அதுதான் நான் சொல்றேன். எதுக்கா இப்ப நீட்டு வந்து நான் என்ன சொல்றேன், விஷங்கிறது ஆபத்துனா யாருக்குமே கொடுக்க கூடாது. அது பதினெட்டு வயசுக்கு மேல இருக்க விஷம் குடிக்கலாம், பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க விஷம் குடிக்க கூடாதுன்னா எப்படி? அதுதான் நான் சொல்றேன். விருப்பப்பட்டா குடிங்கன்னா அதுதான், அது ஆபத்துனா அது யாருக்கும் கொடுக்க கூடாது. அது என்னங்க நீங்க விஷம் அது யார் வேணா விருப்பப்பட்டா நீங்க குடிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நீட்டு ஆபத்து வேணும்னா நீங்க வச்சுக்கோங்க.
ரஞ்சித், நீங்க எதை விஷன்றீங்கன்னு எனக்கு புரியல.
அப்ப ஆந்திரால இருக்கவங்களுக்கு சமூக நீதி தேவை இல்லையா? இல்ல இப்ப நீட்டு ஆபத்துனா
எதை விஷம்னு சொல்றீங்கிறத
நீங்க விஷன்னு எதை சொன்னீங்க இப்போ?
கேரளால சமூக நீதி நடத்தக்கூடிய கேரளால நீட்டால சமூக நீதி பாதிக்காதா?
தெளிவுபடுத்துங்கிறாரு. மதிவாணன் என்ன கேட்கிறான்னா, விஷம்னு எதை ஒப்பிடுறீங்கிறாரு.
இல்ல இல்ல நீங்க இப்ப விஷன்னு எதை சொன்னீங்க
சரி,
நீங்க சொல்ற சொல்ற நீங்க விஷம்னு சொன்னா எல்லாருக்கும் தான் ஆபத்தா இருக்கணும். அப்ப கேரளால இருக்கவங்களுக்கோ ஆந்திரால இருக்கவங்களுக்கோ கர்நாடகால இருக்கவங்களுக்கோ அது ஆபத்து இல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஆபத்துன்னு ஒரு பூச்சாண்டியை காட்டி அது வெறும் ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்த கோடிக்கணக்கான குடும்பத்தோட விஷயம் மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிறீங்க, ஒரு உணர்வுபூர்வமான அரசியலை உருவாக்குறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒருவேளை
இல்லை ரஞ்சித்,
ரஞ்சித்?
சரி இப்ப நான் நீட்டை ரத்து
அப்போ
இல்லை முடிச்சிடட்டும்,
செய்யறோம்
மோடி சிஎம்மா இருக்கும்போது
இருங்க இருங்க, அவர் முடிச்சிடட்டும். ம் அவர் முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும், நீங்கள் வரணும்.
இல்ல, அதான் சொல்றேன்.
ம் நீங்கள் நீங்கள் ரஞ்சித், நானே அந்த கேள்வியை கேட்டுறேன்.
இப்ப அன்னைக்கு வந்து எல்லாம் பல மாநிலங்கள் எதிர்த்தாங்க, மகாராஷ்டிரா எதிர்த்தாங்க, ஆந்திர பிரதேச எதிர்த்தாங்க, கர்நாடகா எதிர்த்தாங்க.
இல்லை, எனக்கு வர்ற சந்தேகத்தை நான் கேட்டுறேன். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வகுப்பாதி இடஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாடு முன்மாதிரியாக முன்னோடியாக இருந்திருக்கிறது. NEET தேர்வு என்பது மருத்துவ மாணவர்களுடைய கனவை, ஏழை எளிய மாணவருடைய கனவை சிதைக்கின்ற ஒன்றாக இருக்கிறது என்பதை முன்கூட்டியே உணர்ந்த தமிழ்நாடு இந்தியாவுக்கு முன்மாதிரியாக முன்னோடியாக அதை தொடர்ந்து எதுக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல அதுதான் சொல்றேன் இல்லையா, இப்ப நம்ம முன்னோடியா இருக்கோம்னு காட்டுறோம். நம்மளோட அதிகமான ரிசர்வேஷன் இருக்கு பாத்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள் பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் தாண்டி போயிட்டாங்க. இப்ப எழுபது இருந்துச்சு, இந்த இடபிள்யூஎஸ் அமல்படுத்தி எண்பது பர்சன்ட் போயிட்டாங்க. நம்ம அறுபத்தி ஒன்பது நிக்கிறோம், அவங்க எல்லாம் எண்பது வரைக்கும் போயிட்டாங்க ரிசர்வேஷன்ல.
இப்போ நீங்கள் எண்பது வரணுங்கிறீங்களா, அந்த இடத்துல நீங்கள் அதை வரவேற்கிறீங்க.
அந்த அளவுக்கு அவங்களும் வந்து இல்ல அதான் சொல்றேன், நம்மளோட முன்னோடியே இன்னும் எவ்வளவு இருக்கிறாங்க. நாம வந்து அரசியல் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப குஜராத் எதிர்த்தாங்க, பல்வேறு காரணங்களுக்காக எதிர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதை சரி பண்ணி இன்னைக்கு அந்த அந்த ஆல் இந்தியா லெவல்ல காம்பீட் பண்ண போயிட்டாங்க. நாம இன்னும் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். மாணவர்களை தயார்படுத்தாம இன்னைக்கு வந்து கட்டாயம் ஆயிருச்சு. இதே ரெண்டாயிரத்தி பதிமூணுல உச்ச நீதிமன்றம் அதை வந்து ரத்து பண்ணாங்க, மீண்டும் பதினாறுல கட்டாயப்படுத்தியாச்சு. இப்ப எல்லா மாநிலங்களுமே ஏத்துக்கிட்டு அதற்கான தயார் தயார் நிலையில போனதுக்கு அப்புறம் இன்னமும் மாணவர்களை தவறா வழி நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு தயாராகணும் இல்லையா? இப்ப நம்ம நாளைக்கு யூபிஎஸ்சி வேண்டாமோ, டிஎன்பிஎஸ்சி வேண்டாமோ, இந்த மாதிரி பல்வேறு எந்த தேர்வுகளுமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே போனா சாத்தியமா? இப்ப தமிழ்நாட்டுல டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் சென்டர் இல்லையா?
என்ன சொல்ல போனோம்னா தமிழ்நாட்டுல ஒரு T N P S C coaching centre, Apollo study சென்டர்னு, அதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய
ரஞ்சித், எனக்கு ஒரே ஒரு குறுக்கீடு தான்.
இல்லை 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 முடிச்சிடட்டும்.
ஸ்டாலின் அவர்கள் எதிர்த்தாரு.
நீங்கள் கோச்சிங் சென்டரை குறிப்பிட்டதுனால கோச்சிங் சென்டருடைய வணிகத்திற்காகத்தான் இந்த தேர்வு மீண்டும் மீண்டும் திணிக்கப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு பரவலாக இருக்குது.
ஆனா இன்னை வரைக்கும் அந்த அந்த ஸ்டடி சென்டர் மேல நடவடிக்கை எடுக்கல. இல்ல இவங்க கோச்சிங் சென்டருக்கு ஆதரவா வந்து
ஏன்னா உதாரணத்துக்கு கோட்டா நகரில் இருக்கிற பயிற்சி மையங்கள், அதில் ஒவ்வொரு ஆண்டும் தன்னை மாய்த்து கொள்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கையும் பார்க்க முடிகிறது.
இல்ல அதான் சொல்றேன், இப்ப இந்த கோச்சிங் சென்டருக்கு ஆதரவாக நீட்டு நடத்துறாங்க அப்படின்னு இவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறப்ப நான் தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்டை பேசுவோம்.
வணிகம் வணிகம் முழுக்க முழுக்க வணிகங்கிறாங்க.
இப்ப டிஎன்பிசி சென்டர்ல அப்போலோ ஸ்டடி சென்டர், சென்னையில நடக்கக்கூடிய அப்போலோ ஸ்டடி சென்டர்ல வந்து முறைகேடு நடந்ததா அது மேல வழக்கு இருந்துச்சு. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவரான மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி பெரிய இதே பண்ணாங்க, அபிடவிட் எல்லாம் தாக்கல் பண்ணாங்க, ஆர் எஸ் பாரதி அவர்கள் தாக்கல் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த அந்த நிறுவனத்தின் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதே நிறுவனத்தோட அன்றைய இல்ல இல்ல சொல்றேன், அந்த இதே அன்றைய டிஜிபியா இருந்த சைலேந்திர பாபு அவர்கள் வந்து அந்த நிறுவனத்துக்கு எம்ஓயு போட்டு வர்றாரு.
சரி, நம்ம நீட்டுக்கு வந்துருங்க, நீட்டுக்கு வாங்க, இன்னைக்கு இன்றைய பிரச்சனைக்கு வாங்க. சரி, அந்த கேள்வியை வச்சுட்டீங்க. ஏன்னா விவாதம் திசை மாற வேண்டாங்கிறதுக்காக திருப்பி நான் உங்களுக்கு உங்க நீட்டுக்குள்ளே கொண்டு வர்றேன்.
இல்ல இப்ப இது யாரு இவர்களோட இரட்டை வேடத்தை நான் வெளிப்படுத்த இவர்களோட இரட்டை வேடத்தை வெளிப்படுத்த வேண்டியதா இருக்கு.
சரி,
இவர்கள் வந்து உண்மையாலுமே கோச்சிங் சென்டருக்கு எதிராக இருக்காங்களா இல்ல மக்கள் நலனுக்கு எதிராக இருக்காங்களா? அப்படி ஒண்ணுமே கிடையாது. நீட்டை கூட விடுங்களேன், நீட்டு வந்து நீட்டு வந்து ஆல் இந்தியா லெவல்ல இருக்குது.
நீட்டை விட வேண்டாங்க, நீட்டை பற்றி தான் பேசணும்.
அப்ப யாருக்கு இது?